ஃபஸ்ட்டு இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது இந்த கல்வின்னு சொல்லக்கூடிய யோகம் தான் அனுகூலமாக இருக்குது. பொதுவாக கன்னின்னு சொன்னாலே, கன்னி ராசி கன்னி லக்னம்னாலே கல்வியில் அதிகமான ஈடுபாடு இருக்கும். ஏன்னா அது வந்து புதன் பல வலுக்கிற, சுக்கிரன் பலம் இழக்கிற ஒரு ராசி அது. சுக்கிரன்னு சொன்னாலே வந்து உலகியல் இன்பங்கள் சம்பந்தமான விஷயங்கள். புதன்னு சொன்னாலே வந்து கற்றுக்கொள்ளுதல், படிக்கிறது, எதையும் ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்பது அப்படின்னு சொல்லக்கூடியது, ஞானத்தை தரக்கூடியது. அதனால் உங்களுக்கு அந்த கல்வியில் ஈடுபாடு இருக்கும். இந்த மாதம் அந்த கல்வி உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. படிக்கிற பிள்ளைகள் வந்து அந்த படிப்பு சம்பந்தமாக, தேர்வு சம்பந்தமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பயத்திலிருந்து விடுபடுவீங்க, குழப்பத்திலிருந்து விடுபடுவீங்க. கஷ்டப்பட்டு படித்தா மறந்து போகுதுன்ற மறதி வந்து உங்களுக்கு சரியாயிடும். தேர்வு சம்பந்தமாக ஒரு பதட்டம் வருகிறதுனா அது இப்போது சரியாயிடும். அப்படியாக படிப்பு நன்றாக இருக்கிறது. படிக்கிறதுக்கான சூழல் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. குடும்பத்தில் ஏதோ சண்டை சச்சரவு, தகராறு, நிம்மதி இல்லை, அப்படி அதனால் படிப்பில் கவனம் செலுத்த முடியலன்னா நீங்கள் படிக்கணுன்றதுக்காக குடும்பத்தில் கூட நல்லது நடக்கும். படிப்புக்காக உங்களால் அந்த ஃபீஸ் வந்து கட்ட முடியல அப்படின்னு சொன்னால் அந்த கல்வி கட்டணம் கட்டுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய வரும். நீங்கள் நினச்ச துறையில் படிக்கலாம்.